الرجيم. بسم الله الرحمن الرحيم. فأما الذين شقوا ففي النار لهم فيها زفير وشهيق خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك إن ربك فعال لما يريد. وأما الذين سعدوا ففي الجنة خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك عطاء غير مجذوذ. فأما الذين شقوا ففي النار لهم فيها زفير وشهيق. தவறு செய்து இறைவனின் தண்டனைக்கு ஆளான அவர்கள் நரகத்திலே இருப்பார்கள். அதிலே அவர்கள் சப்தமிட்டுக் கொண்டும் முணங்கிக் கொண்டும் கிடப்பார்கள். மேலும் அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். மாதாமதி சமாவாத் வல்லாஹு இல்லா மா ஷா ரப்புக். வானங்களும் பூமியும் இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையிலே அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். இன்ன ரப்பக ஃபஆலுன் லிமா யுரீத். நிச்சயமாக உன்னுடைய இறைவன் நாடியதை செய்யக்கூடியவன் ஆவான். வஅம்மல்லதீன சுஇது ஃபஃபில் ஜன்னதி ஹாலிதீன ஃபீஹா மாதாமத்தி ஸமாவாத் வல் அர்த். நல்லவர்கள் இறை அடியார்கள் சொர்க்கத்திலே அவர்களே நிரந்தரமாக இருப்பார்கள். வானம் பூமி வானங்களும் பூமியும் நிரந்தரமாக இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையிலே அவர்கள் சொர்க்கத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள். அதாஅன் கைர மஜ்தூர், இடையில் எந்த துண்டிப்பும் இல்லாமல் நிரந்தரமாக அவர்களுக்கு அந்த சொர்க்கத்தில் எல்லா விதமான நன்மைகளும் வழங்கப்படும். பதினொன்றாம் அத்தியாயத்தின் நூத்தி ஏழு நூத்தி எட்டு ஆகிய இந்த இரண்டு வசனங்களிலும் நரகவாதிகளுடைய நிலைகளையும் சொர்க்கவாதிகளுடைய நிலைகளையும் அல்லாஹ் இங்கு கூறி குறிப்பிடுகின்றார். நரகத்தில் இருப்பவர்கள் அந்த நரகத்துடைய வேதனை தாங்க முடியாமல் முணங்கிக் கொண்டும் சப்தமிட்டுக் கொண்டும் இருப்பார்கள். அந்த சப்தம் எப்படி கழுதைகள் கத்துமோ அது போன்ற சத்தத்தோடு அந்த நரகத்திலே கிடப்பார்கள். அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். வானங்களும் பூமியும் இந்த இருக்கும் காலமெல்லாம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். வானம் பூமி இருக்கும் காலமெல்லாம் என்றால் அதை போன்று சொர்க்கத்தில் இருப்பவர்களும் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு அதிலேயும் இந்த வாசகத்தை அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். வானங்களும் பூமியும் நிரந்தரமாக இருக்கும் காலமெல்லாம். இப்ப அந்த வானங்கள் இந்த நாம் பார்க்கக்கூடிய இந்த வானங்கள் அல்ல, இந்த பூமிகள் அல்ல, இவைகள் எல்லாம் ஒரு காலத்தில் அழிக்கப்பட்டுவிடும். குல்லுமன் அலைஹா ஃபான். உலகத்து உலகத்தை அல்லாஹ் அழிக்கும் பொழுது உலகத்திற்கின்ற அனைத்து பொருள்களும் அழிக்கப்பட்டுவிடும். எல்லா பொருள்களும் அழிக்கப்பட்ட பின்பு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்பட்டு அந்த மறுமை நாளில் நடக்கக்கூடிய நிகழ்வைத்தான் அல்லாஹ் இங்கு குறிப்பிடுகின்றார். அங்கு புதிய வானங்களும் பூமியும் அல்லாஹ் ஏற்படுத்துவார்.
ஒரு வசனத்தில் அல்லாஹ் அதை குறிப்பிடும் பொழுது வேறொரு பூமியையும் வேறொரு வானத்தையும் நாம் என்ன செய்வோம், ஏற்படுத்துவோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். அது இருக்கும் காலம் எல்லாம் நீங்கள் நரகவாதிகளாக இருந்தால் நரகத்தில் நிரந்தரமாக இருப்பீர்கள், சொர்க்கவாதிகளாக இருந்தால் சொர்க்கத்திலே நிரந்தரமாக இருப்பீர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். ஃபஆலுல் லிமா யுரீத், நாடியதை செய்யக்கூடியவன், அவன் எதை நாடுகின்றானோ அதை செய்ய செயல்படுத்தக்கூடியவன். ஆனால் உங்களால் அது முடியாது என்பதுதான் அதுக்கு அர்த்தம். இப்ப நாம நினைக்கிறதெல்லாம் உலகத்தில் நடந்துருந்தா, நாம நினைச்சு நாம நினைப்ப என்ன, ஆரோக்கியமாக இருக்கணும், வசதி உள்ளவர்களாக இருக்கணும், எந்த வறுமையும் சந்தித்து விடக்கூடாது, எந்த நோய் நொடியும் நமக்கு வந்து விடக்கூடாது. இதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையாக இருக்கின்றது. ஆனால் மனிதன் நினைக்கின்றான், நாம நினைச்சு எது வேணாலும் செய்யலாம் கொள்ளலாம் என்று. ஆனால் நடப்பு என்ன என்னவென்று பார்த்தால் எதுவும் இல்லை. நம்ம நினைக்கிறது நடக்க நடப்பதில்லை, நடக்கவும் முடியாது, நடக்க மாட்டேங்குது. ஆனால் அந்த மனிதனுடைய அந்த அகந்தை இருக்குதே, அது அந்த மனிதனை என்ன செய்கின்றது, அறியாமையிலே கொண்டுதான் கொண்டு போய் வீழ்த்துகின்றது. ஆனா அல்லாஹ் ஃபஆலுல் லிமா யுரீத், நாடியதை அவன் நடத்த நடத்தாட்டி நடத்தாட்டக்கூடியவன். அவன் நினைத்தால் நடந்துவிடும். நாம் நிறைய வரலாறுகளை பார்க்கின்றோம். இதுக்கு முந்தைய இந்த இதே பதினோரு அத்தியாயத்தில் பல நபிமாருடைய வரலாறுகளை அல்லாஹ் குறிப்பிட்டு அந்த நபிமார்களை ஏற்றுக்கொள்ளாத சமுதாயத்தின் நிலைகள் என்ன என்பதையும் அல்லாஹ் குறிப்பிட்டான். லூத்து சமுதாயத்தை நாம் எப்படி அழித்தோம், ஆது கூட்டத்தை எப்படி அழித்தோம், சமூது கூட்டத்தை நாம் எப்படி அழித்தோம், நூஹுடைய கூட்டத்தை எப்படி நாம் அழித்தோம் என்ற அந்த வரலாறுகள் எல்லாம் சொல்லும் பொழுது நமக்கு ஆச்சரியமாக இருந்தது. அல்லாஹ் இந்த பூமியவே பரட்டி விட்டானா, அல்லாஹ் அந்த மிகப்பெரிய பேரிடையின் மூலியமாக, ஒரு சப்தத்தின் மூலியமாக அல்லாஹ் அவர்களை எல்லாம் மரணிக்க செய்தானா என்றெல்லாம் அந்த வரலாறை பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு நாம் என்ன செய்யணும், கண் முன்னாடி காட்டுகின்றான் அல்லாஹ். எதற்கு? அது வரலாறுகள், அது கதைகள் அல்ல, அது புராணங்கள் அல்ல, அதெல்லாம் நிதர்சனமான உண்மைகள். அதை நீங்கள் மறு மறுக்க மறுத்து விட்டால் இன்றும் நடக்கக்கூடிய இவைகள்லாம் எதனால் நடந்து கொண்டிருக்கின்றன. பெரும் பெரும் பேரிடைகள் வருகின்றது, மனித சக்திகள் எல்லாம் அங்கே அட அட அடங்கி விடுகின்றது. எந்த கூக்குரலுக்கும் அங்கே பதில் இல்லை, எந்த சப்தத்துக்கும் பதில் இல்லை. எவரும் அந்த அழிக்கப்பட்ட பின்பு சொல்வார்கள், அப்பொழுதே சொல்லியது ஆஹ் இந்த மாதிரி இந்த பகுதியெல்லாம் மிகவும் பலகீனமாக இருக்கின்றது, பெரும் மழை வரும், இவைகள்லாம் அந்த மழையின் காரணமாக இந்த பகுதியெல்லாம் என்ன செய்யப்படும், அழிக்கப்படும். இவைகள் அந்த மலைகள் வந்து உறுதியான மலைகளாக இல்லை, அவைகள்லாம் மண் சரிவு ஏற்படும் என்று நாங்கள் நாலு மாதத்துக்கு முன்பே சொன்னோம். இதெல்லாம் சொற்கள். இன்னஹா கலிமத்தின் காயிலுகா, சொல்லக்கூடியவர் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் நடக்கும் பொழுது எவராலும் எதையும் என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. அதனால் அல்லாஹ் அந்த ரெண்டு சொர்க்கத்தையும் நரகத்து வாசிகளை ரெண்டு பேரையும் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லியிருந்தான், யுரீத், நாடியதை அவன் செய்யக்கூடியவன். எனவே அந்த சொர்க்கத்தை நினைத்து நரகத்தை பயந்து இந்த உலகத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, வாழுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் அந்த பேரருளை நம் அனைவருக்கும் தருவானாக. சுப்ஹானக்கல்லாஹ்.